Hi friends, வணக்கம் and welcome to our channel. This video sponsored by SBO Digital Marketing. இந்த கம்பெனியில் நீங்கள் ஒர்க் பண்ணுறதுக்கு Facebook, Instagram, YouTube இந்த மாதிரி சோசியல் மீடியாவை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருந்தாவே போதும். மாதத்துக்கு சர்வசாதாரணமாக 15,000லேருந்து 21,000 ரூபாய் வரையும் உங்களால் சம்பாதிக்க முடியும். அப்படி என்ன ஜாப் அப்படின்றத நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அது மட்டும் இல்லாமல் டிஸ்கிரிப்ஷன்லையும் நம்பர் இருக்குது. தாராளமாக நீங்கள் WhatsApp பண்ணி என்ன ஒர்க் அப்படின்றத நீங்கள் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
ஹாய் சிஸ்டர்ஸ், வணக்கம் and welcome to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் எப்படி விநாயகர் சதுர்த்தி கொண்டாடினீங்க? நம்ம வீட்டில் எப்படி விநாயகர் சதுர்த்தி நம்ம கொண்டாடணும் அப்படின்றத உங்கள் கூட நான் பகிர்ந்துக்க போகிறேன். விநாயகர் சதுர்த்திக்கு முன்னாடி நாள் 26ஆம் தேதியை வந்துட்டு மதியம் 2:22க்கே வந்துட்டு சதுர்த்தி திதி ஆரம்பிச்சிருச்சு. அன்னைக்கே வந்து விநாயகரை வாங்கி வீட்டில் அழைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையிலே போயிட்டு பூஜைக்கு தேவையான எல்லா விதமான திங்ஸ், தேங்காய் பழம், அப்புறம் வந்துட்டு பூ எல்லாமே வந்து வாங்கி வச்சாச்சு. ஈவினிங் 4:30லேருந்து 5:30 வரையும் நல்ல நேரம். அந்த நேரத்தில் வந்து சாமியை அழைக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாளுங்க. ஸோ அந்த டைமில் கணேஷாவை வாங்கிட்டு வந்து அழகாக சூப்பராக ஆரத்தி எடுத்து உள்ளே அழைச்சி அவங்களோட மேடை நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதில் வாழை இலை போட்டு அட்சதை போட்டு மஞ்சள் குங்குமம் போட்டு அழகாக கணேஷாவை உட்கார வச்சாச்சு. அப்புறம் வந்து கணேஷா வீட்டுக்கு வந்துட்டார் இல்லைங்களா, ஸோ அவருக்கு வந்து நெய்வேத்தியம் வைக்கணும்ல. வீட்டுக்கு மட்டும் அப்படியே அழைச்சி அப்படியே விட்டுறக்கூடாது. அன்னைக்கும் வந்துட்டு செவ்வாய்க்கிழமையும் வந்துட்டு நம்ம என்னைக்கு அழைக்கிறோமோ அன்னைக்கும் நெய்வேத்தியம் வச்சு ஒரு சின்னதாக பூஜை பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி பால் வச்சு சின்னதாக பூஜை பண்ணி விநாயகர் பெருமானை உட்கார வச்சாச்சு. மறுநாள் காலையில் புதன்கிழமை காலையில் வந்து 3:50க்கெல்லாம் வந்துட்டு எழுந்தாச்சு. எந்திரிச்சு அழகாக குளிச்சு கிளம்பி வீட்டு வாசலில் கோலம் போட்டுட்டு நெய்வேத்தியம் வந்து ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். பிரம்மமுகூர்த்த பூஜையை முடிச்சுட்டு நெய்வேத்தியம் பண்ண ஆரம்பிச்சாச்சு. காலையில் சொல்லியிருந்தாங்க இல்லைங்களா, 9:10லேருந்து 10:30 வரையும் வந்துட்டு நல்ல நேரம், அந்த நேரத்தில் வந்து பூஜை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஏன்னா வந்து 27ஆம் தேதி வந்து 3:50 வரை தான் வந்து சதுர்த்தி திதி இருக்குது. அதுக்கு மேலே வந்து நம்மளுக்கு வந்து பஞ்சமி ஆரம்பிச்சிருது அப்படின்றதுனால நம்ம காலையிலே பூஜை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 11 விதமான நெய்வேத்தியம் கொஞ்சம் கொஞ்சம் தான் பண்ணேன், நிறையால இல்லை, 11 வகையான நெய்வேத்தியம் பண்ணிட்டு அப்படியே வந்து கவியப்பா வந்தோன்னே விநாயகருக்கு மன திருப்தியாக நெய்வேத்தியம் படைச்சு தீபதூப ஆராதனை காமிச்சு பாடல்கள்லாம் பாடி சூப்பராக இந்த வருஷம் 2025 மன நிறைவாக வந்து விநாயகர் சதுர்த்தி வந்து கொண்டாடியாச்சு. நெய்வேத்தியம் பார்த்தீங்க அப்படின்னா கொழுக்கட்டை பண்ணிவிட்டு அப்புறம் வந்துட்டு வெரைட்டி ரைஸ் ஒன்று ரெண்டு பண்ணலாம் அப்படின்னு தான் வந்துட்டு நினச்சிட்டு இருந்தேன். பட் ஆனால் அந்த கொழுக்கட்டை அந்த மாவு ஒரு மாவை வச்சே வந்துட்டு 5 விதமான கொழுக்கட்டைகள் பண்ணிட்டேன். ஒரு மாதிரி செய்ய செய்ய ஆசையாக இருந்தது, கணேஷாவுக்கு இதை படைக்கணும், இதை செஞ்சால் கணேஷாவுக்கு பிடிக்கணும், இதை செஞ்சால் வந்து பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு மாதிரி சந்தோஷமாக வந்துட்டு எல்லா நெய்வேத்தியமும் பண்ணியிருந்தேன். இந்த வருஷமுமே வந்துட்டு விநாயகர் சதுர்த்தி மன நிறைவாக இருந்ததுங்க. எந்த ஒரு குறையுமே கிடையாது. மன திருப்தியாக சந்தோஷமாக இருந்தது. அப்புறம் வீட்டில் பூஜையை முடிச்சுட்டு பக்கத்தில் வந்துட்டு ஒரு விநாயகர் கோவில் இருக்குது, பெரிய கோயில் நம்ம வீட்டு பக்கத்துலேயே. அங்கேயும் வந்து விநாயகரோட சிலை வந்து ரொம்ப பெருசு, இத்தனை வாட்டிக்கு விட பெருசாகவே ஊஞ்சலில் உட்காந்துருந்த மாதிரி இருந்துச்சு. அவங்க அப்புறம் வந்து கௌரி தேவியெல்லாம் வச்சுருந்தாங்க. அவங்களையும் போய் பார்த்துட்டு அவங்களையும் வழிபட்டுட்டு வந்தோம். நம்மளோட சேனல் பிடிச்சிருந்ததுன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.